குழந்தைகளே, இதுவே இறுதிக் காலம். எதிர்கிறிஸ்து வருவதாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களே. இப்போது எதிர்கிறிஸ்துகள் பலர் தோன்றியுள்ளனர். ஆகவே இறுதிக் காலம் இதுவே என அறிகிறோம். இவர்கள் நம்மிடமிருந்து பிரிந்தவர்கள். உண்மையில் இவர்கள் நம்மை சேர்ந்தவர்களே அல்ல. நம்மை சேர்ந்தவர்களாக இருந்திருந்தால் நம்மோடு சேர்ந்தே இருந்திருப்பார்கள். ஆகையால் இவர்கள் நம்மை சேர்ந்தவர்கள் அல்ல என்பது வெள்ளிடைமலை. நீங்கள் தூயவரால் அருள்பொழிவு பெற்றிருக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் அறிவு பெற்றுள்ளீர்கள். நீங்கள் உண்மையை அறியவில்லை என்பதால் நான் உங்களுக்கு எழுதவில்லை. மாறாக அதை அறிந்துள்ளீர்கள் என்பதாலும் பொய் எதுவும் உண்மையிலிருந்து வராது என்பதாலுமே நான் எழுதியுள்ளேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். பாஸ். நாம் வாழும் உலகத்தில் பல குரல்கள் நம்மை சூழ்ந்துள்ளன. உண்மை எது பொய் எது என்று குழப்பம் ஏற்படலாம். பாஸ். ஆனால் நாம் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் கடவுளின் ஆவியால் நாம் அருள்பொழிவு பெற்றிருக்கிறோம். இந்த அருள்பொழிவு நமக்குள்ளே இருக்கும் சத்தியத்தை அறியும் அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கிறது. பாஸ். நமது இதயத்தில் தூய ஆவியானவர் உண்மையை அடையாளம் காணும் திறனை நமக்கு வழங்கியுள்ளார். எது கடவுளிடமிருந்து வருகிறது, எது நம்மை திசை திருப்புகிறது என்பதை நாம் உணர முடியும். பாஸ். பொய் எதுவும் உண்மையிலிருந்து வராது என்பதை நாம் உறுதியாக நம்பலாம். நம் உள்ளத்தின் ஆழத்தில் உள்ள தூய ஆவியின் குரலுக்கு செவிசாய்ப்போம். பாஸ். ஆண்டவரே, உம்முடைய தூய ஆவியின் அருள்பொழிவை நாங்கள் உணர்ந்து எல்லா சூழ்நிலைகளிலும் சத்தியத்தை தெரிந்து கொள்ளும் ஞானத்தை எங்களுக்குத் தாரும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.